இல்லை மேலே ஓடுதுல, ஏ அதுதான் டிஸ்க்ளைமரு. ஏ டைப் பண்ணியிருக்கான் பார்த்தியா, அது நல்லா தெளிவாக படிச்சுக்க. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து கேட்காத, ஏ இது எல்லாம் பண்ணுக்கு தான் பண்ணுறது. ஏ விளையாட்டு பார்த்துக்க மக்களே. ஏ சீக்கிரமாக படிச்சு பார்த்து எல்லாம் புரிஞ்சுக்கங்க. வீடியோக்குள்ள போகலாமா?
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க. இன்னுமா என்ன தெரியல?
1982ல ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போயிருக்கும் போது உங்களை மாதிரியே இருந்த ஒரு கிராமத்தான் எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணான். அவன் இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க உயிரோட இருக்கிறதுனால நீங்க அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
அதுக்குள்ளே வந்துட்டீங்களா?
எங்க சொல்லு.
நான் மறுபடியும் கேட்கிறேன், ராஜசேகர் சாகரப்போ தயாளு காதுல ஏதோ சொன்னா, என்ன சொன்னான்னு யாருக்காவது தெரியுமா?
ஏய்,
யாருக்காவது தெரியுமா?
வாயத்தொழுது பேசுறா மெட்டல் மண்டியா?
ஏய் கள்ள உருண்டை தலையா, மிஸ்கிட்ட மாட்டி விடுறியா? இரு, கைட்டி காயலாங்கடி போட்டுறேன்.
ராஜசேகர் சாகரப்போ தயாளு காதுல ஏதோ சொன்னா, என்ன சொன்னான்னு யாருக்காவது தெரியுமா?
அஞ்சலி சக்திய லவ் பண்ணல, சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா
கட கட வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி.
அம்மா அம்மா குமுதா வீட்டு வாசல் விளக்கலாம் கும்முன்னு இருக்குமா, நம்ம எப்படி கம்முன்னு இருக்குதுன்னா எங்க அம்மா உம்முன்னு இருக்குது.
ஆனா உதயநிதி எல்லாம் ஒரு ஆளே இல்லடா, ஆளே இல்லடா உதயநிதி.
ஓகே.
மாசம் மாசம் மளிகை லிஸ்ட், இதுதான் பெட்டர், இதுதான் பெஸ்ட், புதுசு புதுசா ட்ரை சம்திங் you know by. ஆனா இது இது மாறாது. சக்தி மசாலா, சக்தி மசாலா.
சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
சக்தி மசாலா.
நியூட்ரான் எலக்ட்ரான் உன் நீல கண்ணில்
மொத்தம் எத்தினி.
Quem é essa menina de vermelho? Passou de robô, todo mundo quis ver. Ela que mexeu com o menos o vilão.
Hoje em dia é difícil encontrar uma menina que não trabalha no job, toda viciada em sentar, pedindo
Friends, Pandiammal one day கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு சைக்கிள் பேலன்ஸே கிடையாது. சூப்பரா ஓட்டிட்டாங்க. வாழ்த்துக்கள் பாண்டியம்மா சிஸ்டர், ரொம்ப அழகா ஓட்டுறாங்க.
இப்ப நீங்க எல்லாரும் சொல்லணும்.
எது நாகார்ஜுனாவா?
எங்க கூட சொல்லுங்க.
எது நாகார்ஜுனாவா? எது நாகார்ஜுனாவா? எது நாகார்ஜுனாவா?
என்னது குண்டையா?
When Rajashekhar died, he told something in Dayal's ears. Does anyone know what he told? தெரியுமா? நான் மறுபடியும் I'm asking. When Rajashekhar died, he told something in Dayal's ears. Does anyone know what he told? தெரியுமா?
பாபா से बात करना. பேசிட்டு இருக்கும் போதே நம்மள அடிக்க பின்னால இருந்து யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்க, பயப்படக்கூடாது. லெஃப்ட் ஹேண்ட்லயே டீல் பண்ணணும்.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க.
இன்னுமா என்ன தெரியல?
ராஜசேகர் சாகரப்போ தயாளு காதுல ஏதோ சொன்னா. மறுபடியும் கேக்குற, ராஜசேகர் சாகரப்போ தயாளு காதுல ஏதோ சொன்னா என்ன சொன்னான்னு யாருக்காவது தெரியுமா?
நெஞ்சு வலிக்குதுன்னாரு.
ராஜசேகர் சாகரப்போ தயாளு காதுல ஏதோ சொன்னா என்ன சொன்னான்னு யாருக்காவது தெரியுமா? அவன் என்ன சொன்னான்?
அம்மா சாப்பிட்டு 6 நாள் ஆச்சு.
வணக்கம் சாரு. நான் யாருன்னு தெரியுமா சாரு?
தெரியாதுடா. அதான் 100 வாட்டி சொல்லிருக்கல. தெரியாது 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 தெரியாது.
ஐயோ, சோக்கா சொன்னீங்க சார்.
ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு சார்.
யாருன்னு கூட எனக்கு தெரியாது. போதுமாடா?
கவிதையே
தெரியுமா?
என் கனவு நீதானடி.
எது நாகார்ஜுனாவா?
எது நாகார்ஜுனாவா? எது நாகார்ஜுனாவா? எது நாகார்ஜுனாவா?
என்ன?
ரெண்டுலயும் வித்தியாசம் இருக்கா?
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பாருங்க. உங்கள் வீட்டில் உபயோகமில்லாமல் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை நாங்கள் நல்ல விலைக்கு எடுத்துக் கொள்கிறோம். ஓடாத பழைய கிரைண்டர், ரிப்பேரான பழைய மிக்சி, ஓடாத பழைய சைக்கிள், ஓடாத பழைய மோட்டார் பைக், கைமேல் பணம் தருகின்றோம்.
ஏன்டா எதுக்கு எடுத்தாலும் லூசு மாதிரி
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இல்லப்பா, உங்களை பார்த்து வருதுப்பா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
போடா சொட்ட.
Thank you very much.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நான் தவிக்கின்ற ஒரு பெண்ணோ நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணோ நீதான். சலிக்காத ஒரு பெண்ணோ நீதான். பார்த்த முதல் நாளே, பார்த்த முதல் நாளே.
என் பேரு ரங்கராய சக்திவேல் நாயக்கன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பிறக்கும் போதே என் தலையில எழுதி வச்சுட்டாவ, சக்திவேல் நாயக்கன் கிரிமினல் குண்டா யாக்குசா.
Oh my God, sorry.
எது நாகார்ஜுனாவா?
ஒரு ஆல் the best சொல்லாமே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Okay, thanks.
Oh my God.
Sorry sorry, I'm okay, it's my pleasure.
எது நாகார்ஜுனாவா?
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.